ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை எப்படி அமையும், என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ஸ்பெஷலான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாக நண்பர்களே. டைரக்டா உங்க ராசி பலன்களை பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை அழுத்தி விடுறதுல நீங்க தயக்கம் காட்ட வேண்டாம். அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டால் தான் புதிய வீடியோக்கள் தினசும் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. ஸோ டெய்லி நம்ம வீடியோ பெறலாம். அதுக்காக நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நண்பர்களே. வாங்க இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் வந்து பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, இன்றைய தினம் நவராத்திரி தின ஆரம்ப தினம் நண்பர்களே. மேலும் டாக்டர் மறைந்த ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்களின் பிறந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசி அதிபதி சந்திர பகவான் குரு பார்வை பெறுவது மிக மிக யோகமான ஒரு அமைப்பாக கருதப்படுது நண்பர்களே. இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திரனுடன் செவ்வாய் மற்றும் புதன் ஆகிய கிரகங்களும் இணைந்து குரு பார்வையை பெறுவது சிறப்பான ஒரு அமைப்பு. குரு மங்கள யோகம், சந்திர மங்கள யோகம், கஜகேசரி யோகம் என நிறைய யோகமான சூழ்நிலை இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு லக்கியஸ்ட் நாள்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து உங்களுக்கு எளிதில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு உதவிகள் இன்னைக்கு நிறைய கிடைக்கும். அது உங்களுக்கு கண்டிப்பாக காரிய வெற்றிகளை பெறுவதற்கு நல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தரும். எனவே எல்லா காரியங்களும் நீங்க நீங்க ட்ரை பண்ணலாம் நண்பர்களே. எல்லா விஷயங்களும் உங்களால் நீங்க செய்ய முடியும். நினைச்ச காரியங்களும் நினைச்சபடி முடிக்க முடியும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நீங்கள் நிறைய காரியங்களை ட்ரை பண்ணிட்டே இருக்கலாம். உங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். அதற்கான சாத்தியக்கூறுகள், அதாவது நீங்க காரியங்கள் நீங்க செய்து நீங்கள் சிறப்பாக வெற்றிகளை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. ஒரு வட்டத்தை போட்டு குறுகிய வட்டத்தை போட்டு நீங்க அதுக்குள்ள இருக்கக்கூடாதுங்க. மனசை வந்து பரந்த மனப்பான்மையோடு இன்னைக்கு வச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நண்பர்களே. சிறப்பான நல்ல நன்மைகள் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்க நண்பர்களே. நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல உதவிகள் கிடைக்கும். இப்பொழுது உங்களது உடல் ஆரோக்கியம் சீராக கொஞ்சம் நீங்க டிஃப்ரெண்டான மாற்று மருத்துவத்தை நீங்க ட்ரை பண்ணலாம். மாற்று மருத்துவத்தை முயற்சி செய்வதற்கு உகந்த ஒரு நேரம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. அதன் மூலமாக உடல் ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக சீராக மாறக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய நெருக்கமான அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாருமே உங்ககிட்ட பாச மழையை காட்டுவாங்க. பாச மழையில் நனையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அன்பு பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது நண்பர்கள், உறவினர்கள், உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க முதற்கொண்டு இன்றைய தினம் உங்ககிட்ட அன்பு காட்டுறதுனால உங்களுக்கு அதிகமான சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. அன்பே மிகச்சிறந்த ஒரு நல்ல மகிழ்ச்சிக்கான வழிங்கிறதுனால அது இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். உங்க ஃபியூச்சர்ல உங்க எதிர்காலத்திற்காக நீங்கள் நிறைய அக்கறை காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே எதிர்காலத்திற்காக திட்டமிடக்கூடிய வாய்ப்புகளையும் நீங்கள் இன்றைய தினம் பெறக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் எதிர்பார்த்தபடி சில வேலைகளை வந்து கம்ப்ளீட் பண்ணி நீங்கள் அதிகமான சந்தோஷத்தை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. காரிய வெற்றிகள் அதிக நண்பர்களே. எனவே நிறைய காரியங்களை முயற்சித்து பாருங்கள். ஓய்வு இன்னைக்கு நிறைய கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் ரெஸ்ட் எடுத்து செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். உங்க குழந்தைகளுக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்க குழந்தைகளுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. அலுவலக பணிகளில் சக ஊழியர்கள் மூலமாக கொஞ்சம் நிம்மதி பெருகக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு உங்களுக்கு உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய திறமை என்ன, உங்களுடைய உழைப்பு என்னன்னு பார்த்துட்டு உங்களுக்கு அதுக்குண்டான அங்கீகாரம், நல்ல பாராட்டுதல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஸோ இத்தனை நாளாக உங்க மனசுல வந்து நம்ம இவ்வளவு உழைக்கிறோம், நமக்கு அங்கீகாரமே கிடைக்கலங்கிற வருத்தம் இருந்தால் அதெல்லாம் இப்பொழுது மாறிவிடும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். எப்படிப்பட்ட நெருக்கடியான சூழலாக இருந்தாலும் சரிங்க, இன்னைக்கு நீங்க சமாளிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. உங்க தாய் கூட இருக்கக்கூடிய, உங்க அம்மா கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் பெரும்பாலானவை இன்றைய தினம் நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபாரிகளுக்கு சந்தோஷமான ஒரு நாள்ங்க. தொழில் நிமித்தமாக சில பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படும். அது உங்களுக்கு நல்ல நிம்மதியை கொண்டு வந்து தரும் நண்பர்களே. எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மதிப்பு கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் அவரது கனவுகளை வந்து அவரது க உங்களது காதலரின் ஏக்கங்களை வந்து பூர்த்தி செய்ய முயற்சிகளை மேற்கொண்டால் அது உங்களால் இன்னைக்கு முடியும். அதனால சக்சஸ் ஆகி உங்களோட காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக நல்ல ஒரு ரொமான்ஸ் மிக்கதாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் வாழ்க்கை சக்தி மிக்கதாக நல்ல ஒரு பாண்டிங்காக அமையும் நண்பர்களே. சக்தி அதிகரிக்கும், காதல் சக்தி. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சியான சூழல் இருக்கிறது நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் இருக்கிறது. இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் நீங்கள் உங்களை நீங்களே புரிந்து கொண்டு நிறைய விஷயங்களில் ஈடுபடும் போது உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும் நண்பர்களே. எனவே உங்களுடைய புரிதலை வந்து சுய புரிதலை நீங்கள் மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை இன்னைக்கு உருவாக்கி கொள்ளுங்கள். நீங்க என்னென்ன விஷயங்கள் செஞ்சிருக்கீங்க, இன்னும் என்ன சிறப்பாக செய்ய முடியும் அப்படின்றத நீங்க கொஞ்சம் நேரம் ஒதுக்கி உங்களுடைய சுய மதிப்பீடை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. உங்களுக்கு நீங்களாகவே வந்து உங்களுடைய திறமைகளை வந்து ஆராய்ந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு போதுமான நேரம் கிடைக்கும். அதற்கான சிறப்பாக ஒரு திட்டமிடலை ஏற்படுத்திக் கொள்ள உகந்த நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. உங்களுக்கும் உங்க மனம் கவர்ந்த வாழ்க்கை துணைக்கும் இடையில வந்து மூன்றாம் நபர் மூலமாக அதிகமான காதல் வயப்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றவங்க பேசுறது நடந்துக்கிறது மூலமாக உங்க வாழ்க்கை துணை மீது உங்களுக்கு அதிகமான காதல் பிறக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. காதல் வளரும். இன்றைய தினம் உங்களுக்கு நாளுடைய தொடக்கம் ரொம்ப ரொம்ப அமோகமாக இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. இதனால அதன் மூலமாக உங்களுக்கு ஆரம்பம் சூப்பராக இருக்கும்போது அந்த உற்சாகம் வந்து நாள் முழுக்க தொடரக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக உற்சாகமாக மனமகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மிகச்சிறந்த ஒரு மன நம்பிக்கை ஏற்படும் நண்பர்களே. அதிகமான ஒரு வெற்றிகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். தன்னம்பிக்கை பெருகக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். நீங்கள் இன்றைய தினம் பரந்த மனசோடு செயல்படுங்க. சுய புரிதலை ஏற்படுத்தி கொண்டு ஒர்க் பண்ணுங்க. இன்றைய தினம் மிகச்சிறந்த யோகத்தை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க நண்பர்களே. இன்றைய தினம் நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணலாம். தொட்டதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய, தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே இன்றைய தினம் நீங்கள் நிறைய சாத்தியக்கூறுகளை வெற்றிக்காக பெறக்கூடிய ஒரு நாள்ங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இந்த தினம் எல்லோ கலர் மஞ்சள் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது நண்பர்களே. மேலும் நம்பர் நைன் ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை நமது கடகராசி நண்பர்களுக்காக காணும்போது யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பார்த்த சில வேலைகள் வந்து மன நிறைவோடு முடிக்கக்கூடிய நல்ல அதிர்ஷ்டம் உண்டு நண்பர்களே. எனவே காரிய வெற்றிகள் இன்னைக்கு நிறைய கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் நிம்மதி பெருகக்கூடிய ஒரு நாள். உங்கள் பெற்றோர் கூட, குறிப்பாக உங்கள் தாயார் கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல ஒரு புரிதல் மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. கருத்து வேறுபாடுகள் எல்லாம் குறைந்து மன மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சக்சஸ்ஃபுல்லான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு நாள். பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் தொழில் ரீதியாக கொஞ்சம் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழல் என்றதும் ஏற்படலாம் நண்பர்களே. இன்றைய தினம் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். நீங்கள் டிராவல் பண்றது, பயணங்களை மேற்கொள்வதன் மூலமாக தொழில் வாழ்க்கை மிகச்சிறப்பாக நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இப்பொழுது எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரி, எந்த நெருக்கடிகள் வந்தாலும் சரி, சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு சாமர்த்தியம் இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கும். அது உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய ஒரு நாள், அதற்கான சாமர்த்தியங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது குழந்தைகளின் விருப்பங்கள் என்னவோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து மகிழக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால குழந்தைகள் உங்கள் மூலமாக சந்தோஷப்படுவாங்க. ஓய்வு இன்னைக்கு நிறைய கிடைக்கும். ரெஸ்ட் எடுத்து செயல்படுவீங்க. உங்க உழைப்புக்கு உண்டான மதிப்பு மரியாதை எல்லாம் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். அங்கீகாரம் நிறைந்த நாள் இன்றைய தினம். அலுவலக பணிகளில் நிம்மதி பெருகும். ஏன்னா நிறைய ஆதரவு உங்களுக்கு சக ஊழியர்கள் மூலமாக ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள், ஓய்வு பெருகக்கூடிய ஒரு நாள், குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. உங்கள் மூலமாக உங்களது குழந்தைகளுக்கும் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.